ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு அபிஜித் நட்சத்திர நேரத்தையும் அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பெரிய பெரிய கோடீஸ்வரர்களுடைய பட்டியலில் உங்களுடைய பெயரும் இடம்பெறணும், நீங்களும் செல்வந்தர்களாக மாறணும் அப்படிங்கிற கனவு நினைவாகணும் அப்படின்னா நிச்சயமாக அபிஜித் நட்சத்திர நேரத்தை தவற விடக்கூடாது. இந்த நேரத்தில் கடவுள்கிட்ட நீங்கள் என்ன கேட்டாலும் அது உடனே கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்ல எந்த தகுதியும் நமக்கு தேவை கிடையாது. மந்திரத்தின் மீதும் வழிபாட்டின் மீதும் அபிஜித் நட்சத்திர நேரத்தின் மீதும் நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், நிச்சயமாக நீங்கள் கோடீஸ்வரராக மாறலாம். அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ வருதுங்கிற டைமிங்கை முதல்ல பார்த்துருவோம். பன்னிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு இருபத்தி நான்கு முதல் ஆறு நாற்பத்தி எட்டு வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரங்கிறது இருக்குது. இந்த நேரத்தில் பூஜை அறையில் இரண்டு நெய் விளக்குகள் ஏற்றி வைத்து கிருஷ்ண பரமாத்மாவே உன் திருவடி பாதங்கள் சரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. கண்களை நல்லா மூடிக்கோங்க. ஓம் ரீங் தன ஜெயனே போற்றி போற்றி, ஓம் ரீங் தன ஜெயனே போற்றி போற்றி. இந்த மந்திரத்தை இருபத்தி நான்கு நிமிடங்களும் முழுமையாக நீங்கள் சொல்லணும். தனம் ஜெயம் இது ரெண்டையுமே சேர்த்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இது. தனம்ங்கிற வார்த்தை வெறும் பணத்தை மட்டும் குறிக்காது. நகை, பணம், குழந்தை பாக்கியம், வீடு, மனை, வாகனம் இப்படி அனைத்திற்குமே தனம்ங்கிற பெயர் வந்து பொருந்தும். தனம் என்ற பெயர் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தையாகவும் சொல்லப்படுது. இதை அனைத்திலும் நாம் வெற்றி காணணும் அப்படின்னாக்கா அதற்குண்டான வார்த்தை ஜெயம். தனம், ஜெயம் இந்த இரண்டு வார்த்தைகளை சேர்த்து இந்த பிரபஞ்சத்தோடு நம்ம இணைக்கக்கூடிய பீஜ மந்திரம் தான் ஓம் ரிங். எதையுமே காதில் வாங்கிக்காதீங்க. இந்த குறிப்பிட்ட இருபத்தி நான்கு நிமிடங்களும் ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை கையில் வச்சுக்கிட்டு இப்போ சொன்ன இந்த பணவசிய மந்திரத்தை மட்டும் சொல்லி பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன வேண்டுமோ அதை நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் கேட்டதை இந்த பிரபஞ்சம் சீக்கிரமாக உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்கும். இருபத்தி நான்கு நிமிடத்தில் எத்தனை முறை இந்த மந்திரத்தை சொல்ல முடியுமோ அத் அத்தனை முறை சொல்லுங்கள். கணக்கு வச்சுக்க வேண்டாம். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை பண பிரச்சனை தான். பணம் வந்துடுச்சுனாக்கா போதும், பிரச்சனையில் முக்கால்வாசி தீர்ந்துடும். அதற்காக தான் பச்சை கற்பூரத்தை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நம்ம சொல்கிறோம். பண வசியத்திற்கு முக்கியமான பொருள் பச்சை கற்பூரம். இந்த வழிபாட்டை முடித்ததும் இந்த பச்சை கற்பூரத்தை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. ஒரு கவரில் போட்டு வைக்கலாம், இல்லைன்னா ஒரு மஞ்சள் தண்ணியில் போட்டு முடிச்சு வைக்கலாம். இந்த பச்சை அந்த ஒரு அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது ஏலக்காய் வந்து ஒரே ஒரு ஏலக்காய் அதோட விதைகளை நல்லா இடித்து அதோட விதைகளோடு எடுத்து வாயில் வலது பக்கத்தில் உள்ளடக்கிக்கோங்க. அடக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். பச்சை கற்பூரம் எப்படி பணத்தை ஈர்க்குமோ அதே போல தான் ஏலக்காயுமே. ஏலக்காய் நம்மளோட சொல் வசியம், வசியத்தை சொல் வசியம், பண வசியம் எல்லாத்துக்குமே ஏலக்காவும் பொருந்தும். காரிய சித்தியாகிறதுக்கு ஏலக்காவை வந்து சாப்பிட்டு, ஏலக்காய் ஒரே ஒரு ஏலக்காயை நம்ம வாயில் வச்சு அந்த உமிழ்நீரோ உமிழ்நீரோட நம்ம அந்த இதை விழுங்கும் பொழுது நமக்கு சொல் வசியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஏலக்காய் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நம்முடைய நம்ம நினைக்கிறது நிச்சயமாக நடக்கும். நம்ம நம்ம எதை நினச்சிக்கிட்டு நம்ம சொல்கிறோமோ அந்த காரிய சித்தி ஆகும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது ஏலக்காய். இதை வந்து நீங்கள் ஒரே ஒரு ஏலக்காய் நல்லா இடித்து அதை வாயில் வச்சுட்டு அந்த உமிழ்நீரோட நீங்கள் வந்து அந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் சொல்லி பாருங்கள். அத் அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டு தீபம் ஏற்றுவீங்க எப்பொழுதும் இல்லையா? அப்போது ஏன்னா சனிக்கிழமையில் வருது, சனிக்கிழமை பெருமாளுக்கு உரியது. அபிஜித் நட்சத்திரங்கிறது கிருஷ்ண பரமாத்மா, அதோட அதிதேவதை வந்து கிருஷ்ண பரமாத்மா. இப்போ நம்ம வந்து கிருஷ்ண பரமாத்மா தான் பெருமாள் இல்லையா? அவங்கள நம்ம வணங்கும் பொழுது அவங்களுக்குரிய அந்த சனிக்கிழமையில வந்திருக்கு. அந்த நாளில் நாங்கள் நீங்கள் வந்து உங்களால் முடிந்தால் நீங்கள் இந்த ஒரு தீபமும் ஏற்றலாம். வெற்றிகளை நம்ம வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தீபம் தான் இது. எப்படி அந்த வ பணவசிய மந்திரம் நம்ம இப்போ சொன்னோமோ அதே மாதிரி பணவசியத்திற்கான தீபம்னே சொல்லலாம். அந்த நேரத்தில் அந்த இருபத்தி நாலு நிமிஷத்தில் உங்களால் உங்களுக்கு கிடைச்சது உங்களால் முடிஞ்சுது அப்படின்னாக்கா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு தாம்பாளத்தில் கொஞ்சமாக அந்த துளசி இலைகள் பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் தி விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ரொம்ப ரொம்ப பெருமாளுக்கு ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. நெய் தீபம் மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. நமக்கு பண வசியத்திற்காக தான் நம்ம இந்த ஒரு மந்திரத்தை சொல்கிறோம். அந்த நேரத்தில் இந்த தீபம் ஏற்றுவது சிறப்பு. ஒரு இந்த தீபம் வந்து ஒரு ஐந்து நிமிடம் எரிந்தாலே போதுமானது. அந்த தீபத்தில் கொஞ்சமாக வெட்டி வேறு கலந்துக்கோங்க. வெட்டி வேர் வந்து வெற்றிகளை நமக்கு வாரி வழங்கும். இந்த வெற்றி வேரின் வாசத்திற்கு எல்லா தெய்வங்களும் மய மயங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. தெய்வீக மனம் க மனம் நம் வீடு முழுவதும் வீசும். அனைத்து தெய்வங்களுக்கும் வந்து உரித்தானது இந்த வெட்டிவேர். வெற்றிகளை தரக்கூடிய இந்த வெற்றி வேரை கொஞ்சமாக போட்டு இந்த தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு உடனடியாக நம்முடைய நம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வித கெட்ட க கெட்ட சக்திகள் அனைத்தும் வெளியேறும் அப்படின்னே சொல்லலாம். வறுமையை விரட்டி அடிக்கலாம். அதனால் நீங்கள் இந்த ஒரு தீபத்தை அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றி பாருங்கள். பொதுவாகவே சனிக்கிழமையில் இந்த தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சனிக்கிழமை வெள்ளிக்கிழமையிலும் இந்த தீபம் ஏற்றலாம். மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான இந்த பொருளை வைத்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது.
இதை ஒரு ஐந்து நிமிடம் அந்த தீபம் எரிந்தாலும் ரொம்ப போதுமானது. மறுநாள் காலையில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த துளசி இலைகளையும் அந்த வெட்டி வேர் போட்டு ஏற்றணும் இல்லையா, அந்த வெட்டி வேரையும் ஓடுற தண்ணியிலையோ ஆறு குளம் குட்டை இல்லைன்னா கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. உங்களால் முடிந்தால் நீங்கள் இந்த தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். இல்லைன்னா சாதாரண எப்பொழுதும் நீங்கள் வந்து அபிஜித் நட்சத்திரத்தில் என்ன தீபம் ஏற்றுறீங்களோ அந்த தீபத்தையும் நீங்கள் ஏற்றலாம். அது உங்களுடைய விருப்பம். ஒரே ஒரு கிளாஸ் தண்ணீரை வைத்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லி முடித்ததும் இந்த தண்ணீரை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணாம், குடிச்சிடலாம். நம்ம வந்து தண்ணீரை வைத்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து நமக்கு கண்டிப்பாக உடனடியாக சித்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணீர் வா வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை மட்டும் நீங்கள் வைத்து நீங்கள் சொன்னாலே போதுமானது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதையும் நீங்கள் செய்து பாருங்கள். அப்படி இல்லை, நாங்கள் வந்து ட்ராவலில் இருக்கோம், நாங்கள் ஆஃபீஸில் இருக்கோம், இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இருபத்தி நாலு நிமிடமும் ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை கையில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பச்சை கற்பூரம் அனைவருக்கும் கிடைக்கும். இந்த மந்திரம் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் இந்த பச்சை கற்பூரத்தை உங்கள் பர்ஸில் நீங்கள் நார்மலாக கூட நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்தோட நீங்கள் வச்சுக்கலாம். பணத்தை ஈர்த்து கொடுக்கும். உங்களுக்கு ஆரோக்கியம் வேணும், குடும்ப சந்தோஷம் வேணும், குடும்ப ஒற்றுமை வேண்டும் அப்படின்னாலும் இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யும் சக்தி இந்த மந்திரத்திற்கு இருக்குது. இந்த நாளை நீங்கள் தவற விடாதீங்க. பெருமாளுக்குரிய சனிக்கிழமையில அபிஜித் நட்சத்திரம் வர்றது ரொம்ப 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 விசேஷமானது. பெருமாளுடைய ஆசீர்வாதம் பூ முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். நான் சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால ஆஞ்சநேயரையும் நீங்கள் முழுமனதார வணங்கிக்கலாம். சனீஸ்வர பகவானின் தாக்கம் குறையும். அந்த அந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சனி கிரகத்தால் ஏற்படக்கூடிய சனியினால் பிடிபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக விடுதலைங்கிறது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அபிஜித் நட்சத்திரம் வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. சில பேருக்கு உடனடியாக காரிய சித்தி ஆகும், உடனடியாக அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். சில பேருக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். நம்பிக்கையை தளர விடாதீங்க. மாதம் மாதம் இந்த அபிஜித் நட்சத்திரம்ங்கிறது வருதோ வரும். இந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் முழு நம்பிக்கையோட நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் வேண்டுறது நீங்கள் நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு மாதமும் விடாமல் நீங்கள் இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தை தவற விடாதீங்க. நிச்சயமாக ஒரு நாளில் ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும். அதி அற்புதம் வாய்ந்த இந்த தீபத்தை உங்களால் ஏற்ற முடிந்தாலும் நீங்கள் ஏற்றுங்க. ஏற்ற முடியலைனாலும் கவலைப்படாதீங்க. முடிஞ்சால் ஏற்றுங்க, இல்லைன்னா அடுத்த மாதம் வரக்கூடிய நேரத்தில் கூட நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம்.
இப்போ வந்து ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி ஆஃபீஸ்லேயே இருக்கீங்க, வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை ட்ராவலில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக தண்ணி பாட்டிலும் உங்ககிட்ட தண்ணீருங்கிறது இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு ஒரே ஒரு ஏலக்காய் வாயில் வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த பச்சை கற்பூரத்தை உங்கள் பர்ஸில், உங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. இந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. ரொம்ப எளிமையான முறை தான். உங்களுக்கு என்ன முடியுதோ, உங்களுக்கு என்ன வந்து உங்களால் முடியுமோ அதை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட பகிர்ந்திருக்கேன். இது எதுவுமே செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தில் இந்த மந்திரத்தை மட்டுமாவது சொல்லுங்கள். அபிஜித் முகூர்த்தத்துக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது, அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன். அது கூட நீங்கள் ஒரு தடவை படித்தா கூட போதும், பார்த்து படித்தாலே போதுமானது. இந்த ஓம் ரீம் தனஜயனே போற்றி போற்றி இதையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன், பார்த்துக்கோங்க. இருபத்தி நாலு நிமிஷத்தையும் முழுமையாக நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும், நினைத்தது நினைத்தபடி நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி.